ஸ்ரீ நித்யா ஸ்ரீ நித்யா அனைத்து நகரும் உடல்களையும் அவளால் கட்டுப்படுத்துகிறது. ஜீவாக்கள் அவர்களின் உடலில் வசிக்கின்றன. அவள் சைதன்யா அனைத்து. அவள் டாகினி மற்றும் திக்கு தலைமை தாங்கும் தெய்வம். உடலில் உள்ள ஆறு சக்கரங்களில் மற்ற யோகினிகள். உதிக்கும் சூரியனைப் போன்ற நிறமுடையவள். அவள் தலையில் தாங்குகிறாள் ஒரு ஒளிரும் கிரீடம். அவள் முகம் மெல்லிய புன்னகையால் பிரகாசித்தது. அவள் சிவப்பு நிற ஆடை அணிந்து சிவப்பு மாணிக்கங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாள். அவளுக்கு மூன்று கண்கள் மற்றும் பன்னிரண்டு கைகள் உள்ளன. வலது கரங்களால் கயிறு, வெண்தாமரை, கரும்பு வில், கவசம், திரிசூலம், வரமுத்திரை ஆகியவற்றை ஏந்தியிருக்கிறாள். அவள் இடது கரத்தில் காடு, புத்தகம், மலர் அம்புகள், வாள், கபாலம், அபயமுத்திரை ஆகியவற்றை ஏந்தியிருக்கிறாள். அவளுடைய சக்திகள் எண்ணற்றவை மற்றும் அவளைச் சுற்றி ஒரு முழுமையான வட்டத்தை உருவாக்குகின்றன. அவள் தன் சாதகனுக்கு வக்சித்தியை வழங்குகிறாள். அதன் மூலம் அவன் பிறரை வரம் கொடுக்கலாம் அல்லது சபிக்கலாம். அவள் அருளால் கேச்சரி சித்தி அடைகிறான். அது மட்டுமல்லாமல் அவள் மிக உயர்ந்த உடல் வலிமையை அளிப்பவள்.